இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐஆர் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் மேலே இருக்கிறதுல வந்து பாக்ஸில் நம்மளோட பேர், அட்ரஸ்ஸு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு ஸ்கேனர் கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்கேனர் கோடு வந்து என்னென்னா இந்த ஃபார்மில் ம மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஜெராக்ஸ் எடுத்திங்கன்னா அந்த ஃபார்மில் ஸ்கேனர் கோடு ஒர்க் ஆகாதம்மா. அப்புறம் நமக்கு ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. அது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே இருக்கிற ஃபோட்டோ தான் ஒட்டணும். அடுத்து டேட் ஆஃப் பர்த்து, நம்மளோட ஆதார் நம்பரு, அடுத்து ஃபோன் நம்பரு, நம்மளோட அப்பா பேர், அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பரு, அம்மா பேர், அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பரு, அடுத்து ஒரு வேளை மேரேஜ் ஆகியிருந்தால் மேரேஜ் ஆனவங்களோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்களோட பேர், அடுத்து அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரு, இதெல்லாம் தான் இந்த ஃபஸ்ட்டு காலமில் ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு காலமில் ஃபில் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து தெளிவாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மறுபடியும் இதை வந்து ஜெராக்ஸ் எடுத்து ஜெராக்ஸ்லாம் எழுதி கொடுக்க முடியாது. ஏன்னா அதில் இருக்கிற ஸ்கேனர் கோடு வந்து ஸ்கேன் ஆகாதுங்களாம்மா. இந்த ஃபார்ம் வேணுன்னா மறுபடியும் கலெக்டர் ஆஃபீஸில் தான் வாங்கிக்கணும். ஸோ கரெக்டாக பார்த்து இந்த ஃபஸ்ட்டு காலமில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது, இந்த ரெண்டாவது காலம் ரெண்டாவது காலமும் மூணாவது காலமும் வந்து அதிகமாக குழப்பிக்கிறீங்க. யார் யார் இந்த ரெண்டாவது காலம் ஃபில் பண்ணலான்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் அது ஃபஸ்ட்டு காலம் ஃபில் பண்ணவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு வேளை ஓட்டு இருந்திருந்தால் அவங்க ஃபில் பண்ணலாம், ஓகேவா? அது ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம பேர் எழுதிக்கணும், வாக்காளர் பெயர்னு சொல்லிட்டு நம்ம பேர் எழுதிக்கணும். ரெண்டாவது இருக்கிறது வந்து இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிங்க இல்லையா, அந்த ஓட்டர் ஐடியோட நம்பரு. அடுத்து அவங்களோட உறவினர் பெயர், அவங்க என்ன உறவு முறை, எந்த மாவட்டத்தில் போட்டீங்க, எந்த மாநிலத்தில் போட்டீங்க, அந் எந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டீங்க, அந்த சட்டமன்ற தொகுதியோட பேர், பாகம் எண், வரிசை எண், இதெல்லாம் எழுதணும். ஒரு வேளை ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இருந்தால் தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு வந்து. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ நீங்கள் இந்த ஃபார்ம் வாங்கின உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா இந்த ரெண்டாவது காலமாக ஃபில் பண்ணலாம். இதில் வந்து அந்த ஓட்டர் ஐடி நம்பர் இப்போ இப்போ புதுசு வச்சுருக்கிறவங்க பழைய நம் பழைய கார்டில் வச்சு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அந்த பழைய கார்டு நம்பர் தான் எழுதணும். இல்லை பழைய கார்டு தான் ஃபஸ்ட்டில் இருந்தால் பழைய கார்டில் தான் நான் ஓட்டு போடுறேன்னா பழைய கார்டு நம்பரே எழுதிக்கலாம். புது கார்டு நம்ம இந்த காலத்தில் வந்து புது கார்டு நம்பர் எழுதக்கூடாது. பழைய கார்டு வச்சுருந்தா ரெண்டாயிரத்தி ரெண்டில் பழைய கார்டு வச்சுருக்கிறவங்க பழைய கார்டு நம்பர் தான் எழுதணும். ஃபஸ்ட்டு காலத்தில் இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருந்தா அதை எழுதணும், ஓகேவா? அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு ஓட்டு இல்லைங்க அப்படிங்கிறவங்க இந்த மூணாவது காலம் ஃபில் பண்ணலாம். ஃபஸ்ட்டு காலத்தில் இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு ஓட்டு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மூணாவது காலத்தை ஃபில் பண்ணிக்கணும். அந்த மூணாவது காலத்தில் என்னன்னு ஃபில் பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இல்லாதவங்களுக்கு அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஓட்டு இருந்திருக்கும் இல்லையா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இல்லாதவங்களுக்கு அவங்க பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் தான் இதில் ஃபில் பண்ணணும். அதாவது நான் இப்போ வந்து நீங்கள் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அப்பா அம்மாவுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இருக்கும் இல்லையா, அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களோட பேர், அவங்க ஓட்டர் ஐடி நம்பரு, அவங்களோட அப்பாவோட பேர், அவங்க என்ன உறவு முறை, அவங்க எந்த மாவட்டத்தில் ஓட்டு போட்டிருக்காங்க, எந்த மாநிலத்தில் போட்டிருக்காங்க, எந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டிருக்காங்க, அதனோட வரிசை எண், பாகம் எண் இதெல்லாம் எழுதணும். அவங்க நீங்கள் உங்களுடைய அப்பா அம்மாவோட ஓட் போட்ட அந்த டீட்டெயில்ஸ் பற்றி தாங்க எழுதணும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இல்லாதவங்களுக்கு தான் சொல்கிறேன், ஓகேவா? அதனால் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். பார்த்து இன்னொரு தடவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு புரிஞ்சு இதை ஃபில்லப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? பாய். இந்த ஃபார்மை வந்து கரெக்டாக பார்த்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க, எந்த பிழையும் இல்லாமல். ஏன்னா இந்த ஃபார்ம் திரும்ப வாங்க முடியாது, ஓகேங்களா? பாய்ங்க.